எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடமே என் கணிதம். சொல்வதெல்லாம் உண்மை. லட்சுமி ராமகிருஷ்ணனின் பிறப்பு முதல் இறுதி வரை. நடிகை, இயக்குனர், வசனகர்த்தா மற்றும் சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சியின் தொகுப்பாளர் லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்களின் பிறப்பு எண்ணான டிசம்பர் இருபத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது என்ற எண்களின் அடிப்படையில் பிறந்த எண் இருபத்தி ஒம்போதை பற்றி முதலில் காண்போம். லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் இயற்கையாகவே யாரும் நம்ப முடியாத அளவில் உள்ளுணர்வு சக்தி கொண்டவராகவே இருக்கிறார். ஐம்பொறிகளின் தாக்கத்தால் வெளிப்படும் உணர்வுகளை மனதினால் பகுப்பாய்வு செய்யும் ஆறாம் அறிவின் பலமானது லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு மற்றவர்களை காட்டிலும் சற்று கூடுதலாகவே இருக்கும். லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் வார்த்தைகளுக்கு அப்பால் உள்ள உணர்வுகளையும் சூழ்நிலைகளுக்கு பின்னால் இருக்கும் பிரச்சனைகளையும் புரிந்து கொள்ளும் திறன் கொண்ட ஆழமான உள்மன உணர்வு கொண்டவராக இருக்கிறார். லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் ஒரு அறையில் நுழையும் போதே அங்குள்ள மக்களின் மனநிலையை எவரும் வெளிப்படுத்தாமல் பேசாத உணர்வுகளை லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்களால் உணர முடியும். மேலும் லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு இதுபோன்ற உள்ளுணர்வு சக்தியானது வரமாக இருந்தாலும் சில சமயங்களில் அதிகப்படியான மன அழுத்தம் மற்றும் மன உளைச்சல்களுக்கு காரணமாக இருக்கும் சுமையாகவே தம்மை நொந்து கொள்வார். லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் வெளிப்பார்வைக்கு அமைதியான மற்றும் சமநிலையான மனப்போக்கு கொண்டவராக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டாலும் உள்ளுக்குள் தங்கள் தன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள மாட்டார்களா அல்லது தன்னை பலவீனமாக நினைப்பார்களோ என்ற பய உணர்வு இவருக்குள் மன போராட்டங்களையும் துயரங்களையும் கொண்டு உணர்ச்சி புயல் சில சில நேரங்களில் இவரை துன்புறுத்தக்கூடும். மேலும் லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் பிறரின் துயரங்களை மற்றும் கஷ்டங்களை நேரடியாக உள்வாங்கிக் கொள்வதால் அதிலிருந்து மீள முடியாதவராகவும் அதனால் மன அழுத்தம் கொண்டு தன்னை தனிமைப்படுத்தி கொண்டு சுய ஆறுதல் ஏற்படுத்தி கொண்டும் பின்னர் இயல்பு நிலைக்கு திரும்புவார். மேலும் லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் யூனிவர்சல் லவ், அதாவது உலகளவில் அன்பையும் மனித குலத்திற்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஆழமான விருப்பத்தை கொண்டவராகவும் சிறிய வட்டத்திற்குள் அடங்காத பெரிய நோக்கத்தை கொண்டவராகவும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு அநீதி ஏற்பட்டால் கொதித்தெழுந்து போராடி நீதியை நிலைநாட்டும் துணிச்சல் மிக்கவராகவும் இருப்பார். லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் ஆடம்பர வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் பொருள் சார்ந்த வாழ்க்கைக்கு அப்பாற்பட்ட ஆழமான நோக்கங்களை கொண்டவராகவும் தியானம், யோகா மற்றும் ஆன்மீக நூல்களை படிப்பது போன்றவைகளில் ஆர்வம் கொண்டு மிகப்பெரிய ஆன்மீக பணிகளில் ஆராய்ச்சிகள் செய்து சாதிக்க துடிக்கும் நேர்மறையான வினோத எண்ணம் கொண்டவராகவும் தன்னை அடையாளப்படுத்த விரும்புகிறார். லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் பிறர் நலனுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளும் இரக்க குணங்களை ஒரு சிலர் இவரை தவறாக பயன்படுத்த எண்ணி துணிந்து காரியங்கள் செய்வதால் சோர்வு மற்றும் வெறுமையால் சில சமயங்களில் தன்னைத்தானே நொந்து கொள்வார். லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் சில நேரங்களில் வலிமையான உள்ளுணர்வு, ஞானம் மற்றும் தலைமைத்துவ உணர்வுகளோடும், வேறு சில நேரங்களில் தன்னுடைய உணர்ச்சி திறன் பிறரின் விமர்சனங்களுக்கு எளிதில் பாதிக்கப்படும் தன்மை மற்றும் சுய சந்தேக உணர்வுகளால் பலவீனமானவராகவும், வேறு சில சமயங்களில் மன அமைதிக்காக தனிமையை தேடுபவராகவும், பின்னர் உலகம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற அவருடைய கற்பனை உலகத்தை நினைத்து மனமகிழ்ச்சி அடைபவராகவும், ஆனால் யதார்த்த உலகம் இவருடைய கற்பனை கனவுகளை பூர்த்தி செய்யாத போது ஆழமான ஏமாற்றத்தையும் மனமுடைந்து தனிமையில் வருந்துவார். லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் குடும்ப உறவுகளில் தன்னுடைய துணை அல்லது மற்ற உறவுகளிடம் உண்மையான அன்பையும் தாராள மனப்பான்மையையும் இரக்கமும் கொண்ட மிகச்சிறந்த அன்புள்ளம் கொண்டவராகவே தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வார். மேலும் லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் தான் காட்டிய அன்பையும் ஆதரவையும் அதே அளவில் திரும்ப பெறாவிட்டால் ஏமாற்றத்தையும் காயத்தையும் உள்ளூர அனுபவிப்பார். மேலும் லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய தனிப்பட்ட கொள்கைக்கான தனிப்பட்ட இடத்தை உருவாக்கும் நிலைகளில் உறவுகளில் சில சவால்களை வாழ்க்கையில் சந்தித்து கொண்டே இருப்பார். லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் தான் சார்ந்த சமூகத்திற்கு வெளிச்சம், அன்பு மற்றும் ஞானத்தை கொண்டு வர பிறந்தவராகவும், லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் தனக்கு வரும் சவால்களான பிரச்சனைகளை பட்டை தீட்டி அதன் ஆழமான நோக்கத்தை உணரச் செய்து தனித்துவமான பெண்மணியாகவும் யாரும் புரிந்து கொள்ள முடியாத சிறந்த ஆளுமை சக்தி கொண்டவராகவும் தன்னை உருவாக்கி உலகத்திற்கு நன்மைகளை பல செய்து காலம் உள்ளவரை மங்கா புகழோடும் தனிப்பெரும் சக்தியாக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வார். இந்த குணங்கள் யாவும் அவருடைய பிறந்த எண்ணான இருபத்தி ஒன்பதை அடிப்படையாக கொண்டவையாகும். இனி லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த நாளான டிசம்பர் இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது என்ற எண்களின் அடிப்படையில் விதி எண்ணான முப்பத்தி ஒன்னை பற்றி பார்ப்போம். லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் இளம் வயதில் அல்லது நடுத்தர வயதில் தன்னைத்தானே வழிநடத்தி கொள்ளும் சுதந்திர எண்ணம் கொண்டவராகவும், சிறு வயதில் இருந்தே சுயமான சிந்தனை மற்றும் செயல்திறன் கொண்டவராகவும், பிறரின் கருத்துக்களை ஏற்காமலும் செவி சாய்க்காமலும் தன்னுடைய சுய சிந்தனை மற்றும் யோசனைகளை முன்வைத்து துணிந்து காரியங்களில் செயல்படுவார். இந்த குண அமைப்பானது லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கும் இடையே பிரச்சனைகளை ஏற்படுத்தி கட்டுப்பாடுகளுக்குள் அடங்காதவராக சிறு வயது முதலே தன்னை அடையாளப்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் பாரம்பரிய கல்வி முறைகள் மற்றும் வழக்கமான நடைமுறைகளை ஏற்காமலும் சலிப்படைந்தும் புதிய அல்லது மேம்பட்ட புதிய கல்வி முறைகளை வெளிப்படுத்தும் முயற்சியில் ஆர்வம் கொண்ட குழந்தையாகவே தன்னை அடையாளப்படுத்தியிருப்பார். மேலும் லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய யோசனைகளை தெளிவாக வெளிப்படுத்தும் திறன் கொண்டவராகவும் வெளிப்படையாகவும் உணர்ச்சி வசப்படும் பட்டு பேசும் குணமும் உறவுகள் மற்றும் சமுதாயத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவதோடு சில சமயங்களில் சுய வருத்தம் கொண்டவராகவும், மேலும் தன்னுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையாத போது கோபம் அல்லது ஏமாற்றமும் அடைந்து சோர்வு மற்றும் விரக்தியான நிலைக்கு செல்வார். மேலும் லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் கலை, இசை, நடனம், எழுத்து மற்றும் தான் சார்ந்த துறைகளில் சுதந்திரமாக செயல்பட்டு புதிய விஷயங்களில் கற்றுக்கொள்வதில் ஆர்வமாகவும் தன்னுடைய திறமைகளை மற்றவர்களிடம் வெளிப்படுத்த ஆர்வம் கொண்டவராகவும் மற்றவர்களிடமிருந்து தனித்து நிற்கவும் தன் மீது அதிக நம்பிக்கை கொண்டவராகவும் தனக்கென தனி அடையாளத்தை உருவாக்குவதில் தீவிர எண்ணம் கொண்டவராகவும் செயல்படுவார். மேலும் லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் தனித்துவமான சிந்தனை கொண்டவராகவும் சமூக அக்கறை கொண்டவராகவும் தைரியமாக முடிவெடுக்கும் திறன் கொண்டவராகவும் தன்னுடைய இலக்குகளை நோக்கிய கடினமான உழைப்பு, சகிப்புத்தன்மை மற்றும் பொறுப்புணர்வோடு தான் சார்ந்த துறைகளில் புதிய நுணுக்கங்களை கற்றுக்கொண்டும் தன்னை மேம்படுத்தி கொண்டும் தான் சார்ந்த துறைகளில் சாதனைகள் பல புரிவார். லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய முதிர்ந்த காலத்தில் தன் அனுபவங்களை இளைய தலைமுறைகளிடம் பகிர்ந்து நல்வழிப்படுத்துவதோடு சமூக மக்களுக்கு சிறந்த வழிகாட்டியாகவும் விளங்குவார். சமுதாயத்தில் மரியாதைக்குரிய நபராகவும் இருப்பார். மேலும் லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் உலக அளவில் மனிதநேய பணிகளில் ஈடுபட்டு பிறருக்கு வழிகாட்டவே விரும்புவார். லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய முதிர்ந்த காலத்தில் தன்னுடைய திறமையால் வலுவான மற்றும் நிரந்தரமான நேர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தி சாதனைகள் புரிந்து சமுதாயம் மற்றும் குடும்ப அமைப்புகளில் வலுவான நேர்மறை அடையாளத்தை உருவாக்கியதோடு லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்களின் பங்களிப்பானது காலம் உள்ளவரை அனைவராலும் வாயார புகழ்பாடும் அளவிற்கு முத்திரை பதிப்பார். மேலும் லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் பிறப்பு முதல் இறுதி வரை பல சவால்களையும் ஓயாத போராட்டங்களை சந்தித்தாலும் தன்னுடைய உள்ளார்ந்த வலிமையால் அனைத்தையும் கடந்து வெற்றி பெறுவதோடு தன்னுடைய மறைமுகமான சுய ஆற்றலை உணர்ந்து கொண்டு லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய முழு ஆற்றலையும் வெளிப்படுத்தி நிறைவான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை இறுதி வரை வாழ்ந்து சாதனைகள் பல புரிந்து பல விருதுகளும் பட்டங்களும் லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்களை தேடி வந்து பெருமைப்படுத்தும் அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவார். நன்றி, வணக்கம்.